உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, தவக்காலம் இரண்டாம் வாரம் 16/3/2025 ஞாயிறு. முதல் வாசகம் தொடக்க நூல் இயல் 15, இறை வாக்கியங்கள் 5 முதல் 12, 17 முதல் 18 முடிய. இறைவன் ஆபிரகாமுக்கு தந்த தம் வாக்குறுதியை மேலும் உறுதிப்படுத்துகிறார். உனக்கு பிறப்பவனே உனக்கு பின் உரிமையாளன் ஆவான். 16:3 என்று கூறிய ஆண்டவர் தம் வாக்கை உறுதிப்படுத்த ஆபிரகாமோடு ஓர் உடன்படிக்கை செய்து கொள்கிறார். கிறிஸ்துவே இவ்வாக்குறுதி நம்மிடையே நிறைவேறுகிறது. திருத்தூதர் பணி 2:39. இறைவனின் வாக்குறுதி. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது. எபிரேயர் 4:12. அது பொய்க்காது. ஆபிரகாமுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதியை நமக்கு விவிலியம் வழி அருளப்படுகிறது. தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் கடவுள் அருளியது உரைத்ததே இறைவாக்கு. தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் கடவுள் அருளியதை உரைத்ததே இறைவாக்கு. அது ஒருபோதும் மனித விருப்பத்தால் உண்டானது அல்ல. 2 பேதுரு 1:21. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, யோவான் 14:6 என்ற இறைவனின் வார்த்தைகள் இவை. எனவே தான் மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதலால் பெற்றுள்ளது. மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது. 2 தீமோத்தேயு 3:16 எனப்படுகிறது. இவ்வாக்கை அடிக்கடி வாசிக்கிறோமா? அதன் சவால்களை ஏற்று நடக்க மனம் உடையவராகிறோமா? இறைவாக்கு விவிலியத்தில் மட்டுமன்று அன்றாட நிகழ்ச்சிகள், சூழல்கள் வழி, நண்பர்கள், பெரியோர்கள் வழி நம்மை வந்தடைகிறது. எழுதப்படாத இந்த இறைவாக்குக்கு செவி மடுக்கிறோமா? ஆண்டவரை நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. யோவான் 6:68 என்போம். ஆபிரகாமின் நம்பிக்கை மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட முறையிலே ஆபிரகாம் இறைவனின் வாக்குறுதிகளில் நம்பிக்கை வைக்கிறார். தள்ளாத வயதில் தனக்கு குழந்தை பிறக்கும் என்பது உறுதி தளரவில்லை. இதுவே அவருக்கு நீதியாக எண்ணப்படுகிறது. 15:6. புண்ணியம் என கருதப்படுகிறது. ரோமையர் 4:3. இங்கு நீதி, புண்ணியம், ஏற்புடைமை என்று கூறப்படுவன ஆபிரகாமின் கீழ்ப்படிதலுக்கு இறைவன் அளிக்கும் பரிசு எனலாம். ஆம், இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் நாம் அவருடைய சொற்களுக்கு வார்த்தைகளுக்கு பணிந்து நடக்க வேண்டும் என்பது. இவ்வாறு இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் ஒவ்வொருவனும் இறைவனால் தம் மகனாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். இத்தகைய பேறு நமக்கு கிட்ட நாமும் இறைவாக்கை அடிக்கடி கேட்டு அது நமக்கு விடுக்கும் சவால்களுக்கு நம் வாழ்வு வழி, செயல்கள் வழி பதில் இருப்போம். ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எரிபலிகள், பிற பலிகள் செலுத்துவதா, அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா? கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது. 1 சாமுவேல் 15:22. ஆண்டவரே நம்மை அழைக்கிறார், என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாய் இருப்பீர்கள். எரேமியா 7:23. செவி கொடுப்போமா? ஆண்டவரின் ஆசீர். ஆபிரகாம் கீழ்ப்படிதலுக்கு பரிசாக ஆண்டவர் அவரோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். பலி பொருட்களை ஆபிரகாம் இரண்டு பகுதிகளாக பிரித்து வைத்த போது இறைவன் நெருப்பு மயமாக அப்பலி பொருட்கள் மேல் இறங்கி வருகிறார். ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொள்வார். இறைவனின் ஆசி, இறைவனின் பிரசன்னம் நாம் அவருக்கு பணிந்து நடக்கும்போது நமக்கும் கிட்டுகிறது, கிடைக்கிறது. ஒருவேளை பிறர் மூலமாக, ஒருவேளை ஒரு நல்ல தூண்டுதல் வழியாக, ஒருவேளை எதிர்பாரா நிகழ்ச்சிகள் வழியாக இறைவனது ஆசி நம்மை வந்தடைகிறது. இத்தகைய ஆசிரை தேடி நற்செயல் புரிவது தவறில்லை. எனினும் பலன் கருதாது இறைவனின் அழைப்புக்கு செவிமடுப்போம், இறை வார்த்தைக்கு பணிந்து நடப்போம். இத்தவக்காலத்தில் தனியாகவும் குழுவிலும் கூடி விவிலியத்தை வாசித்து பகிர்ந்து பயன் பெறுவோம். இரண்டாம் வாசகம் பவுலடியார் பிலிப்பியர்களுக்கு எழுதிய திருமடல் இயல் 3 இறை வாக்கியங்கள் 17 முதல் 4:1 முடியும். பிலிப்பு நகர் வாழ் மக்கள் பவுலடியாரால் மனம் திருப்பப்பட்டவர்கள். இவர்கள் மீது பவுலடியார் தனி பற்று தனி பாசம் கொண்டிருந்தார். மும்முறை இவர்கள் பவுலடியாருக்கு பொருள் உதவி புரிந்துள்ளனர். பிலிப்பியர் 4:16. சிறையிலிருந்தே அவர்களுக்கும் இந்த மடலை எழுதினார். 1:13. கிறிஸ்துவால் ஆட்கொள்ளப்பட்ட நாள் முதல் கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ளவும் அவரோடு ஒன்றித்திருக்கவும் அனைத்தையும் குப்பை என கருதியவரின் 3:8 அறிவுரையை இன்றைய வாசகம். என்னை பின் செல். தந்தை தன் மகனை பார்த்தோ, ஆசிரியர் தன் மாணவரை பார்த்தோ, குரு தன் சீடனை பார்த்தோ என்னை பின் செல் என்று கூற இன்று தயங்குவது. காரணம், தந்தை, ஆசிரியர், குரு ஆகியோரின் வாழ்வு லட்சிய வாழ்வாக அமைவதில்லை.
எங்கள் போதகத்தை கேளுங்கள், எங்கள் செயலை கண்டு கொள்ளாதீர்கள், அதை பற்றி கவலைப்படாதீர்கள் என்போர் ஏராளம். நன்னெறியை போதிப்பவர்கள் எல்லாம் ஒழுக்கத்தில் உறைவிடம் என்று கூறிவிட முடியாது. எனவே தான் ஆண்டவர் கூறினார், மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றன. ஆகவே அவர்கள் என்ன செய்யும்படி உங்களுக்கு கூறுகிறார்களோ அவற்றை எல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள், ஆனால் அவர்கள் செய்வது போல் செய்யாதீர்கள். மத்தேயு 23:2. பவுலடியார் தன்னால் மனம் திரும்பப்பட்ட மக்களை பார்த்து என்னை போல் நடங்கள் என்கிறார். தன்னை எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறார். நான் கிறிஸ்துவை போல் நடப்பது போன்று நீங்களும் என்னை போல் நடங்கள் என்கிறார். பவுலடியாரின் இதயம் கிறிஸ்துவின் இதயம் என்பார். அவ்வளவு தூரம் இயேசுவுடன் இணைந்திருந்தார். அவரது அடிச்சுவட்டை பின்பற்றினார். ஒவ்வொரு குடும்ப தலைவனும், பொறுப்புள்ள பதவியில் உள்ள ஒவ்வொரு அதிகாரியும், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தன்னை சுற்றி உள்ளவர்களை பார்த்து நான் கிறிஸ்துவை பிரதிபலிப்பது போல் நீங்களும் கிறிஸ்துவாகுங்கள் என்று கூற முடியுமா? சிலுவையின் எதிரிகள். கிறிஸ்துவின் சிலுவைக்கு என்றுமே எதிர்ப்பு உண்டு. சிலுவை அவமானத்தின் சின்னமாகவும் மடமையின் அறிகுறியாகவும் எண்ணப்பட்டது. பாடுகளின் வழியாகவே கிறிஸ்து மாட்சிமை பெற வேண்டும் என்ற இயேசுவின் போதனையை ஏற்க மறுப்பவர்கள் யார்? பவுலடியாரால் மனந்திருப்பப்பட்ட மக்களை நாளடைவில் நம்பிக்கையில் தளர்ச்சியுற்று அவரை விட்டு விலகின. 2 தீமோத்தி 4:1. யூத சமய தீவிரவாதிகள் புறச்சடங்குகளில் ஈடுபட்டு சட்டங்களை கட்டிக்கொண்டு அழுதனர். கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வதை பற்றி கவலைப்படாத வேறு சிலர் இவ்வுலக வாழ்விலேயே அனைத்து இன்பங்களையும் அனுபவித்து விட வேண்டும் என்ற தவறான சிந்தனை கொண்டவர்கள். இவர்கள் அனைவரும் சிலுவையின் எதிரிகள். இவர்கள் எண்ணமெல்லாம் இவ்வுலகை பற்றியது, பொருட்களை பற்றி தம் உடலையே கடவுளாக வழிபடுபவர்கள். நமது வாழ்வின் குறிக்கோள் நிலையான நித்திய வீடு என்பதை நினைத்து பாராதவர்கள். மலை போன்ற செம்மண் குலை வைத்திருப்பவர் மறவி வருகையில் வாரி செல்வரோ? அலையாமல் அகத்தினை அத்தன்பால் வைத்தர் ஆழியார் என்று துணிந்து ஆட பாம்பு என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். எனவே தான் இயேசு கூறினார், மண்ணுலகில் உங்களுக்கு செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கண்ணுமிட்டு திருடுவார். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்க, அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கண்ணுமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். மத்தேயு 6:19-20. இன்றைய என் வாழ்வு நித்திய வாழ்வின் தயாரிப்பாய் அமைய வேண்டும் என்பதை உணர்கின்றேனா? தாழ்வுக்குரிய என் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக இயேசு மாற்றுவார் என்பதை நம்புகிறேனா?
மூன்றாவது வாசகம் நற்செய்தி. நற்செய்தியாளர் லூக் இயல் 9 இறை வாக்கியங்கள் 28 முதல் 9:36 முடிய. இன்றைய நற்செய்தியிலும் இயேசுவின் தோற்ற மாற்றமே அதுவே லூக்காவின் விளக்கத்தையும் காணலாம். இயேசு ஒரு உயர்ந்த மலைக்கு செல்கிறார். இது எந்த மலை என்பது இங்கு முக்கியமானது அன்று. சிலர் இது தாபோர் மலை என்பர், வேறு சிலர் இது பாலஸ்தீன நாட்டின் உயர்ந்த மலையான எர்மோன் மலை என்பர். திருப்பாடல் 89:12. ஆயினும் நமது ஆண்டவரின் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடந்த இடத்தை பெயர் சொல்லாது விட்ட காரணத்தோடு தான் என்று என்ன இடம் இருக்கிறது. உயர்ந்த மலை என்பது இறைமொழியில் கூறப்பட்டுள்ளது. காட்சிக்கு அரியனவாய் உயர்ந்து நிற்கும் மலை உச்சிகளில் தெய்வம் உறைவதாக கண்டனர் பல சமய மக்களும். திருப்பாடல் 89:12 மலை உச்சியிலே ஏகாந்தமான தனிமையிலே இறைவன் தமது மாட்சியை மக்களுக்கு வெளிப்படுத்தியதாக நம்பினர். பழைய ஏற்பாட்டில் கடவுள் தம்மை ஒரேபு மலையில் வெளிப்படுத்தினார். சியோன் மலையிலே குடியிருந்தார். கல்வாரி மலையில் இயேசு உயிர் துறக்கிறார், தம் தந்தையோடு கலக்கிறார். இந்து சமயத்திலும் சபரிமலை, திருப்பதி மலை, பழனி மலை முதலியவற்றின் முக்கியத்துவத்தை நாம் காணலாம் என்றும் இவற்றிலிருந்து இறைவனை சந்திக்கும் இடம் இறையியல் மொழியில் மலை எனப்படுகிறது எனலாம். நாமும் நம் வாழ்வில் இறைவனை எதிர்பட்டு உறவாட வேண்டுமாயின் நமக்கும் ஒரு சில மலைகள் வேண்டும். இந்த மலைகள் நம் வாழ்வில் இருக்கின்றனவா? மனித சந்தடியிடையே நம் வாழ்வு மலைத்து போய் கிடக்கிறதா? அல்லது மலைகளையும் தேடிச் சென்று அங்கே மன அமைதி பெறுகிறதா? நம் வாழ்வில் நாம் இறைவனை எதிர்படும் இம்மலைகள் யாவை? திவ்ய நற்கருணையா? திருநூல் வாசகமா? அடியார்களின் தொண்டா? அலுவலகமா? வீடா? விளையாட்டிடமா? அந்த இடத்திற்கு அடிக்கடி சென்று நம் இறை அனுபவத்தை உறுதிப்படுத்திக் கொள்வோம். ஒதுக்கமாய் கூட்டி செல்கின்றார். இயேசு தனிமையை தேடி ஒதுக்கமாக செல்வது தன் தந்தையோடு உறவாடுவதற்காக எனலாம். எனவே தான் லூக்கா இரவு ஜெபம் செய்ய மலை மீது ஏறினார். லூக்கா 9:28 என்பார். இது மட்டுமன்று, அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது அவரது முகத்தோற்றம் மாறுதல் அடைகிறது. 9:29. ஜெபமே இயேசுவை உருமாற்றத்திற்கு இட்டுச் செல்கிறது. ஜெபத்தின் வழியைத்தான் அவரது மாட்சிமை தேர்ந்தெடுத்து கொண்டது. இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவி சாயுங்கள். 9:35 என தந்தையார் தன் மகனுக்கு சாட்சியம் கூற வைக்கிறது. ஆம், தம் வாழ்க்கையின் முக்கிய கட்டங்களில் எல்லாம் இயேசு ஜெபிக்கிறார். பன்னிருவரை தேர்ந்தெடுக்கும் முன் இயேசு ஜெபித்தார். லூக்கா 6:12. தம் திருமுழுக்கின் போது ஜெபித்தார். 3:2-21. பேதுருவின் நம்பிக்கை அறிக்கைக்கு முன்பு ஜெபித்தார். 9:18. சீடருக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் முன் தானே ஜெபித்தார். 11:1. இது மட்டுமன்று நாமும் ஜெபிக்க வேண்டும் என்று பன்முறை வேண்டுதல் விடுத்துள்ளார். லூக்கா 6:28, லூக்கா 10:2, லூக்கா 11:13, 3, லூக்கா 18:1-8, லூக்கா 21:36. இயேசுவின் உருமாற்றத்திலே, அவரது மகிமையிலே, அவரது உயிர்ப்பிலே, அவருடைய ஆசியிலும் அருளிலும் நாமும் பங்கு பெற வேண்டுமாயின் நமது வழியும் ஜெப வழியாகத்தான் இருக்க வேண்டும். நாம் உண்மையிலே நம்மை மறந்த நிலையிலே உலகிற்காக, உலக மக்களுக்காக, நாட்டுக்காக, நாட்டை ஆள்வோருக்காக, எளியோருக்காக, நீதி நிலவ, அமைதி பரவ ஜெபிக்கின்றோமா? தவக்காலத்திலே சிறப்பாக ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே காலத்தை குறிவைத்து தவறாது ஜெபிப்போம். நம் ஜெபத்தினுடைய தன்மையை உயிர்த்த இயேசுவிடமே வேண்டுவோம். உருமாற்றம் அடைவதற்கு ஏற்ற காலம் இதுவே. ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.